Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் செவன்டீன் தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய குறு வினாக்கள், அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சிக்ஸ்த் ரோமன் குறு வினாக்கள். இது கீழே வந்து மொத்தம் ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிளனேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் என்ன நிகழும்? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and forty ஒனில் இருக்குது. Page number two hundred forty ஒனில் ஃபஸ்ட் இந்த லைன் எழுதிக்கோங்க. பிளனேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இந்த பேராகிராஃபில் லாஸ்ட்டுக்கு முதல் லைன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு துண்டும் புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கிறதுன்னு இருக்குல்ல, அதை தோற்றுவிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி மாற்றிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ஆன்சர் வந்து பிளனேரியாவை துண்டு துண்டாக வெட்டினால் ஒவ்வொரு துண்டும் புதிய உயிரினத்தை தோற்றுவிக்கும். இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், உடலை இனப்பெருக்கம் ஏன் குறிப்பிட்ட தாவரங்களில் மட்டும் நடைபெறுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and forty. Page number two hundred and ஃபார்ட்டியில் உடலை இனப்பெருக்கம் அந்த பேராகிராஃபில் இந்த லைனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் இதில் வந்து இவ்வாறுன்னு இருக்குல்ல, அதை வந்து கட் பண்ணிவிட்டு உடலை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க. உடலை இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கணும். இதை கட் பண்ணிவிட்டு உடலை அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எழுதிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இணைவதில்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம், அதில் இணை அப்படின்னு மட்டும் வச்சுட்டு இதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இணைவதில்லை அதை கட் பண்ணிவிட்டு இணையாமல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கணும். இணையாமல் சில குறிப்பிட்ட தாவரங்களில் உடலை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. உடலை இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து இணையாமல் சில குறிப்பிட்ட தாவரங்களில் உடலை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி முடிக்கணும். இதுலேருந்து இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதை வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் டேப்லேஷன் போட்டுக்கோங்க. இரண்டாக பிளத்தல் பல்கூட்டு பிளத்தல், இதுக்குள்ள வேறுபாடு பார்ப்போம். இப்போது மொத்தம் ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குது. இது ஒன் பை ஒன்னாக எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. ஒரு தாய் செல்லிலிருந்து இரண்டு சேய் செல்கள் உருவாகிறது. இங்கே வந்து ஒரு தாய் செல்லிலிருந்து பல சேய் செல்கள் உருவாகிறது. பல்கூட்டு பிளத்தலில் வந்து பல சேய் செல்கள் உருவாகிறது. செகண்ட் பாயிண்ட் வந்து ஒரு முறை மட்டுமே பிளக்கிறது. இங்கே வந்து பல்கூட்டு பிளத்தலில் வந்து மீண்டும் மீண்டும் பிளத்தலில் ஈடுபடுகிறது.
நெக்ஸ்ட் தேர்ட் பாயிண்ட், ஒரே நேரத்தில் சைட்டோபிளாசமும் உட்கருவும் பிரிகிறது. இங்கே பல்கூட்டு பிளத்தலில் வந்து முதலில் உட்கரு பிரிந்து பின்பு சைட்டோபிளாசத்தால் சூழப்படுகிறது. இதுதான் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டு அமீபா, யூக்ளினா, பாக்டீரியா. இங்கே வந்து எடுத்துக்காட்டு வந்து பிளாஸ்மோடியம், ஆல்காக்கள், ஸ்பைரோகைரா. ஓகே, அல்கா. இந்த ஃபோர் பாயிண்ட்ஸும் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இதான் வந்து தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், மூவிணைவு வரையறு. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and forty ஃபைவ்ல இருக்குது. Page number two hundred and forty ஃபைவ்ல இதுலேருந்து இது வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனும் சேர்த்து எழுதணும். இந்த மும்மைய உட்கரு தோற்றுவிக்கப்படுவது மூவிணைவு எனப்படும். இது வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலரின் பண்புகள் யாவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and forty ஃபோரில் இருக்குது. Page number two hundred forty ஃபோரில் இந்த டைட்டில் கீழே தேர்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பூச்சிகளை கவர்வதற்கு இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், ஆண்களின் இரண்டாம் நிலை இனப்பெருக்க உறுப்புகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred forty சிக்ஸில் இருக்குது. Page number two hundred forty சிக்ஸில் இதுலேருந்து இது வரைக்கும். இது வந்து ஒன் பைனா கீழே ஸ்டார் போட்டு ஒன் பைனா கீழே கீழே எழுதிக்கோங்க. இது இது அதுக்கப்புறம் இது விந்துக்குழல், எபிடெமிஸ், விந்தணு முதிர்ச்சிப்பை, விந்துப்பை, செமினல் வெசிக்கல். அதுக்கப்புறம் கீழே அது கீழே வந்து ப்ராஸ்டேட் சுரப்பி, முன்னிலை சுரப்பி, அதுக்கு கீழே வந்து ஆண்குறி பீனிஸ். இதுதான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள answer. Next seventh question, colostrum சீம்பால் என்றால் என்ன? பால் உற்பத்தியானது ஹார்மோன்களால் எவ்வாறு ஒழுங்குபடுத்தப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டியில் இருக்குது. இது செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். பேராகிராஃப் எழுதாமல் பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் எயித்து கொஸ்டின், மாதவிடாயின் போது மாதவிடாய் சுகாதாரம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது? மாதவிடாயின் போது மாதவிடாய் சுகாதாரம் எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred fifty த்ரீல இருக்குது. Page number two hundred fifty த்ரீல ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எயிட்குள்ளே ஆன்சர். ஓகே, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த த்ரீ பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் first point, second point, third point, இந்த த்ரீ பாயிண்ட்ஸும் எயித் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் நைன்த் கொஸ்டின், தாயின் கருப்பையில் வளர்கின்ற கருவானது எவ்வாறு ஊட்டம் பெறுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred forty nine and two hundred ஃபிஃப்டியில் இருக்குது. Page number two hundred forty நைனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நைன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் பேஜ் நெக்ஸ்ட் பேஜில் இது வரைக்கும் நைன்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் டென்த்து கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஏ, பி, சி மற்றும் டி ஆகிய பாகங்களை அடையாளம் காணவும். படம் கொடுத்துருக்காங்க, ஏ, பி, சி, டி அடுத்துட்டு மார்க் பண்ணியிருக்காங்க. சேன்னா என்னென்னா வெளியுறை எக்ஸைன், பினா உள்ளுறை இன்டைன், சி வந்து உற்பத்தி செல், டி வந்து உடல் உட்கரு. இந்த பார்ட்ஸ் அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இதான் வந்து டென்த்து கொஸ்டினுக்குள்ளே அந்த டயக்ராமுக்குள்ள பார்ட்ஸ்க்குள்ள answer. Okay, next eleventh question, பூக்கும் தாவரங்களில் நடைபெறும் பால் இனப்பெருக்கத்தின் நிகழ்வுகளை எழுதுக. இது கீழே வந்து டூ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதல் நிகழ்வின் வகைகளை கூறுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பக்கத்தில் எழுதிக்கோங்க. இந்த கொஸ்டினில் உள்ள ஆன்சர் ஃபர்ஸ்ட் ஒன், முதல் நிகழ்வின் வகைகள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு ரெண்டு, முதல் நிகழ்வின் வகைகள் வந்து இரண்டு. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் தன் மகரந்த சேர்க்கை, செகண்ட் ஒன் அயல் மகரந்த சேர்க்கை. இதான் வந்து ஆ பிரிவில் உள்ள கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஆ பிரிவு, அந்நிகழ்வின் நன்மைகள் மற்றும் தீமைகளை குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred forty three and two hundred forty ஃபோரில் இருக்குது. ஸோ அதான் இதில் தனியாக எழுதியிருக்கோம். ஆ கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred forty three and two hundred forty ஃபோரில் இருக்குது. Okay, page number two hundred forty த்ரீல மகரந்த சேர்க்கை இந்த டைட்டில் கீழே உள்ள இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் ஃபுல்லாக ஃபஸ்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து லெவன்த் கொஸ்டின் உள்ள ஆ பிரிவில் உள்ள ஆன்சர். ஆ பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கோங்க. லெவன்த் கொஸ்டின் ஆ பிரிவு. ஸோ இதுக்கப்புறம் page number two hundred forty four எடுத்துக்கோங்க. Page number two hundred forty ஃபோரில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மகரந்த சேர்க்கையின் வகைகள் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் லெவன்த்து கொஸ்டின் ஆ பிரிவில் உள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் டுவெல்த் கொஸ்டின், விந்தகம் மனிதனில் வயிற்றுக்குழிக்கு வெளிப்புறத்தில் அமைந்திருப்பதன் காரணம் என்ன? அவற்றை கொண்டிருக்கும் பையின் பெயர் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. Page number two hundred fifty சிக்ஸில் எழுதியிருக்கேன். அதாவது இந்த பேஜ்லேயே தான் எழுதியிருக்கேன். ஸோ பார்த்து அப்படியே எழுதிக்கோங்க. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். டுவெல்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், விந்து செல்லானது ஒரு குறிப்பிட்ட உடல் வெப்பநிலையில் மட்டுமே விந்து செல்லானது ஒரு குறிப்பிட்ட உடல் வெப்பநிலையில் மட்டுமே உற்பத்தியாகும். நம்முடைய உடல் வெப்பநிலையை விட குறைவான வெப்பநிலையில் உற்பத்தி செய்யப்படும். எனவே அவை உடலுக்கு வெளியே அமைந்துள்ளது.
இதான் வந்து டுவெல்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட்டீன்த் கொஸ்டின், மாதவிடாய் சுழற்சியின் லூட்டியல் நிலை சுரப்பு நிலை என்றும் அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? மாதவிடாய் சுழற்சியின் லூட்டியல் நிலை சுரப்பு நிலை என்றும் அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதே பேஜில் தான் எழுதியிருக்கேன். தேர்ட்டீன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், மாதவிடாய் சுழற்சியில் லூட்டியல் நிலையில் எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட புரொஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படுதல், கருவுறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து விடுதல் போன்றவை நிகழ்வதால் சுரப்பு நிலை என அழைக்கப்படுகிறது. ஒன்ஸ் அகைன் ரீட் பண்ணுறேன் ஆன்சர். மாதவிடாய் சுழற்சியில் லூட்டியல் நிலையில் எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், கார்பஸ் லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட புரொஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படுதல், கருவுறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து விடுதல் போன்றவை நிகழ்வதால் நிகழ்வதால் சுரப்பு நிலை என அழைக்கப்படுகிறது. இதான் வந்து தேர்ட்டீன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். அதாவது இதில் டோட்டலாக த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. மாதவிடாய் சுழற்சியில் லூட்டியல் நிலையில் எல்ஹெச் மற்றும் எஃப்எஸ்ஹெச் குறைதல், இது ஒரு பாயிண்ட், கமா போட்டுட்டு கார்பியஸ் லூட்டிய லூட்டியத்தினால் உற்பத்தி செய்யப்பட்ட ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு குறைந்து மாதவிடாய் ஏற்படுதல், இது ஒரு பாயிண்ட், கமா போட்டுட்டு கருவூறுதல் நிகழாத போது கார்பஸ் லூட்டியம் சிதைந்து விடுதல் போன்றவை நிகழ்வதால் சுரப்பு நிலை என அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஓகே, நெக்ஸ்ட் ஃபோர்டீன் கொஸ்டின், நம் நாட்டில் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் அனைத்து மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படாததன் காரணம் என்ன? இதுக்கு ஆன்சர் இது பக்கத்தில் எழுதிக்கோங்க. படிப்பின்மை, பயம். நெக்ஸ்ட் வந்து மக்கள் தொகை பெருக்கத்தினால் ஏற்படும் குறைபாடுகளை தெரிந்து கொள்ளாமை. மக்கள் தொகை பெருக்கத்தினால் ஏற்படும் குறைபாடுகளை தெரிந்து கொள்ளாமை. ஓகே, இந்த த்ரீ பாயிண்ட்ஸும் அந்த ஃபோர்டீன்த் கொஸ்டின் கீழே எழுதிக்கோங்க. இது வந்து ஃபோர்டீன்த் கொஸ்டின் ஆன்சர். இதோட யூனிட் செவன்டீனில் உள்ள குறுகிய விடையளி, இது கீழே உள்ள ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸும் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் செவன்டீனில் உள்ள விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.